இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல டாப்பான ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு குட்டி என்ன குட்டினே? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று குரு குட்டி, ஒரு கடா குட்டி.
பொட்டை குட்டி ஒரு கடா குட்டி. நல்ல உயரம் ஆடுண்ணே. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு சேர்ந்துட்டு
பல்லு சேர்ந்துட்டு ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டி. குட்டியை நல்லா வளர்த்துருக்கு. ஏன் வாங்கியிருக்கீங்களா எப்படி?
வாங்கியிருக்கேன்.
என்ன விலை சொல்லி எவ்வளவு வாங்கினீங்க?
இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி அஞ்சு சொன்னது, இருபத்தி எட்டு.
இருபத்தி இருபத்தெட்டு
ஆ சரி, நீங்க வாங்கினது இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன ப்ராஃபிட்? ஏன் இதை பிடிச்சி வாங்கியிருக்கீங்க?
ஆட்டை வளர்க்க ஆசைப்பட்டு தான் வாங்கினது.
இவ்வளவு ஆடுகள்ல இதை தூக்கிட்டீங்களே, ஆடு பிடிச்சி போச்சு, உயரம் கலரு எல்லாம்.
ஆமாம், ஆடு பிடிக்குது. ஆமாம்,
இந்த ஆடை வாங்கினா நமக்கு லாபம் இருக்குமா? போட்ட காசை எடுத்துடலாமா? எப்படி என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க?
அது ஆண்டவன் வந்து நம்மளுக்கு வந்து பலத்தை கொடுத்தா தான் செய்ய முடியும்.
அது ஆண்டவங்க தான் இருக்கு லாபம் வர்றதுன்னா.
ஆமாம்.
வல்லநாடு அண்ணன் தம்பி குறிச்சிக்கு போகுது ஆடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல ஒரிஜினல் பீஸா பிடிச்சிருக்கீல.
ஆமாம்,
ரெண்டும் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அது எத்தனை மாடு குட்டின்னு தெரியல.
ஆ
நமக்கு குட்டி பிடிச்சிருந்தது.
குட்டி பிடிச்சி போச்சு மொத்தத்துல பார்த்த உடனே.
ஆமாம், குட்டி பிடிச்சிருந்தது.
ம்
ஆமாம், ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம்னா டபுளாக எடுக்கலாம்.
ஆறு மாசம் வளர்த்தா டபுளா எடுத்துடலாமா?
எடுக்கலாம், நம்ம திறமையை பொறுத்து தான்.
திறமையை பொறுத்துனா ரொம்ப அதிகமா சொன்ன மாதிரி இருக்க.
இல்லை, பரவாயில்லாம எடுக்கலாம்.
ம் ம்
நாங்கள் வந்து பொட்டு, கடலை பொட்டு, கடலை பொட்டு, புண்ணாக்கு வச்சு
சரி. ஆ சரி, இதெல்லாம் வச்சீங்கன்னா விலை கூடி போயிருமே.
கூட தண்ணி கூடனாலும் நமக்கு லாபம் இருக்குல்ல, லாபம் எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம். இல்லை, இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், எடுத்துருக்கோம் எடுத்துருக்கோம்.
ம் எவ்வளோ குட்டிகள் வளர்க்குங்க? எவ்வளோ நாளாக வளர்க்கீங்க?
இப்போது நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக வளர்க்கோம்.
ம்
ஆறு மாதம் வளர்ப்போம், மறுபடியும் விற்றுருவோம்.
ஆ என்ன எல்லாரும் கேட்டாலும் இந்த ஆறு மாதம் தான் சொல்கிறாங்க ஏன்?
ஆமாம், ஆறு மாதத்துல வளர்ந்துடும்.
ஆ
இப்போ எங்களுடைய குட்டி வந்து கம்பெனி வளருது.
ஆ
பொட்டு எல்லாம் ஃப்ரீயாக அது தாமா உளுந்து விழுந்துலாம் மானாவாரி தின்னுட்டே கிடக்கும்
ஓ, அதனால உங்ககிட்ட அது கொஞ்சம் ஓரளவு கிடைக்குது.
கிடைக்கும். ஏன்னா நான் கம்பெனிலே இருக்குது அது.
ஓஹோ, உங்கள் கம்பெனியில்.
ஆமாம், ஏபிகே கம்பெனிலேயே
ரைட். எவ்வளோ ஆடுகள் வளர்ப்பீங்க ஒரு செட்டுக்கு?
நாங்கள் ஆறு ஆடு வளர்த்தேன்.
ஆறு தான் உங்களுக்கு.
ஆறு ஆடு, ஆறு ஆறு கிடா குட்டி தான், கிடா குட்டி தான் வளர்க்குறது.
ஆ ஆறும் கிடா குட்டி தான். ஆறு மாதம் வளர்ப்பீங்க, விற்பீங்க, மறுபடியும் வாங்குவீங்க.
மறுபடியும் வாங்குவோம்.
அப்படியா? சூப்பராக இருக்க திட்டம்.
ம் ம்
இது என்ன சொன்னாங்க? எப்படி விலை வச்சிங்க? எப்படி முடிஞ்சது?
இது வந்து எவ்வளோ சொன்னாங்க? இருபத்தி ஆறு ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தி ஆறு.
ரெண்டு சேர்த்து. ஆமாம், பதிமூணு ரூபா.
ஒரு குட்டி பதிமூணு ரூபா. சரி,
நாங்கள் பதினொன்றரைக்கு வாங்கிட்டோம்.
ஒரு குட்டி பதினோ பதினொன்று முக்கால், பன்னெண்டாயிரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா குறை ஒரு குட்டி.
பதினொன்று முக்கா, பதினொன்று முக்கா, இரநூத்தம்பது கம்மி. ஆமாம்,
அப்போ இருபத்தி நாலு, இருபத்தி மூணு ஐநூறு, இருபத்தி மூணு ஐநூறு.
இருபத்தி மூணு ஐநூறு. ஆமாம்.
நல்ல டாப்பா ஒரு கரும்பு ஒரு கிடா, காயடிக்காத கிடா.
கரும்பு ஒரு கடை. ஆமா, காய் அடிக்காது கடாய்.
ஆஹ் என்ன வாங்கியிருக்கா? விற்க சந்தைக்குள்ள போதா?
ஏன்னா ஆட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு.
வாங்கிட்டு வந்திருக்கு.
அங்கேயே தொழில வாங்கி முடிச்சு வந்தாச்சு.
ஓ, சந்தைக்குள்ளே போகல.
போகல.
ரைட். என்ன சொல்லி எப்படி முடிச்சது? எதுக்காக வாங்கி?
என்ன இருபத்தோரு ரூபா இருபத்தோரு ரூபா விலை சொன்னாங்க.
சரி, பதினெட்டு.
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமா,
இந்த ஆட்டோட சிறப்பு சொல்லுங்க, ஏன் வாங்கியிருக்கீங்க, இதை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
ஏன்னா ஆடு கொஞ்சம் கொடி ஆடு உள்ளது. இது இது அவன் கொஞ்சம் உயர்ந்த ஆடு அதனால வாங்கி நாலு பல்லு.
சரி. ம் நாலு பல்லு தானா?
கடாய்க்கு ஆட்டுக்கு நல்லா இருக்கும். ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
நான் ஆறு பல்லு நினைச்சேன், நாலு தான்.
நாலு பல்லு நாலு பல்லு ஆட்டுக்கு சூட்டா இருக்கும்.
ம் ஆட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணே. இது கரும்போர் கலரா?
கரும்போர் கரும்போர் இதுக்கு குட்டி நல்லா இறங்கும்.
எல்லாரும் செம்போர் அந்த மாதிரி வாங்குவோம். ஓ, இதில் என்ன சரி, இதை இப்போ நாலு பல்லுன்னு இன்னும் எத்தனை வருஷம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
ஆமா, இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு வச்சு வச்சுக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு அசராம வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
ஆமா, இன்னும் இன்னும் கடாய் உயரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. இன்னும் வளருமா?
ஆமா ஆமா, உயராதா?
நாலு பல்லுக்கு இதுக்கு மேலே உயருமா?
இன்னும் ஆறு பல்லு இருக்கு, பல் சேரணும்.
ஓ, அவ்வளோ நாள் இருக்குண்ணே.
ஆமா, ரெண்டு இருபத்தி மூவாயிரம்ண்ணே.
சூப்பர். ரெண்டும் சேர்த்து இருபத்தி மூவாயிரம்.
இருபத்தி மூவாயிரம். ஆமா,
ஆ, சொன்ன விலை வியாபாரி
அவங்க சொன்ன விலை இருபத்தாறாயிரம்.
இருபத்தாறு, மூவாயிரம் ரூபா. ஆட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, ஆட்டுக்கு ஆயிடுச்சுன்னா ஒரு
ரெண்டும் செனையா இருக்கா? குறாலா?
இல்லைண்ணா, ரெண்டு செனை தான். தலையத்து குறால் ரெண்டும்.
ரெண்டுமே செனையா இருக்கு. தலையீத்து குறால்.
நம்ம ரெண்டு செனையா இருக்கு. ஆமா
ம், தலையீத்து குறால்ல ஒரு குட்டி தான் போடுவான்னு சொன்னாங்க.
ஆமாண்ணா, ஒரு குட்டி தான் போடும்.
ஆ
சரி, வாங்க வந்தா வேற வெள்ளாடு அமையல.
சரி.
சரி, நல்லா குறாலா இருக்கு, ரெண்டு குறால் வாங்கிட்டு போறோம்.
இல்லை, இது வாங்கினாலும் நமக்கு ஒரு லாபம் தானா?
ஆ, லாபம் தாமண்ணே.
ஆ, வச்சு வளர்த்துக்கலாம்.
இன்னும் நாலஞ்சு அஞ்சு வீட்டுக்கு வச்சுக்கலாம், வச்சு வளர்த்துக்கலாம்.
அடுத்தடுத்து ஆடை மாற்ற வேண்டாம்.
ஆமா, தலையத்து குறால் தான், அதனால வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? ஒரு போட்ட காசை எடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? எப்படி வளர்க்கணும்?
இது இந்த இது வளர்த்தா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா தான் எடுக்க முடியும். நம்ம போட்ட காசு அவன் வளர்க்கணும்.
ஆ, ஒரு வருஷம் பொறுமையாக இருக்கணும்.
இது ஒரு மாதிரி தான் போடும். தலையத்து குறால் தான், ஒரு மாதிரி தான் போடும்.
ஆ ஆ அதனால தான் எல்லாரும் ரெண்டாவது ஈத்து வாங்குறாங்கண்ணே.
ஆமா.
சொன்னாங்க.
நாலு குட்டி, நாலும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், கிடா குட்டி.
நாலுமே கடா குட்டி.
ஆமாம்,
எல்லாமே பால்குடி முறுக்குல இருக்க குட்டி பூரா.
குட்டி நல்ல கலரு.
ஆ, நல்ல கலர்ண்ணே.
ஆமாம்
எல்லாமே ஒரே கரும்பூர்லயே பார்த்து வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், கரும்போரு சோளப்போரு.
ஆ, இதெல்லாம் பால் குடியை மறந்து இறதிங்க ஆரம்பிச்சிட்டா.
ஆமாம், இறதிங்கி.
சரி, நல்லா இருக்கு. எல்லாமே கிடா குட்டி.
ஆமாம்,
ரெண்டு ஆட்டுல இருந்து பிடிச்ச மாதிரி இருக்கு.
ரெண்டு ஆடு தான், ரெண்டு சோ ரெண்டு செட்டு.
ஆ, ரெண்டு செட்டு, ரெண்டு தாயிட்ட இருந்து நாலு குட்டியை பிரிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நாலு குட்டி பிடிச்சிருக்கோம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க?
அவங்க அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
எது நாளையும் சேர்த்து?
ஆமாம், பதிமூன்று ரூபாய்ன்னு சொன்னாங்க.
ஆ சரி, பதிமூணு ரூபா ஜோடி.
ஆமாம், இல்லை விலை சொன்னது பதினெட்டாயிரம் ரூபா விலை சொன்னாங்க.
சரி, நீங்க முதல் விலை வச்சது எப்படி? சரி, ஜோடி பதிமூணு ரூபா.
நாங்கள் பதிமூன்று ரூபா கருத்து வாங்கிடுவோம். ஜோடி பதிமூணு ரூபா.
அப்பா, விலை சரி.
குட்டி நல்ல கலரு.
கலர் குட்டி, குட்டி பிடிச்சி போச்சு உங்களுக்கு.
ஆமாம், கொடியாட்டு. ஆமாம், குட்டி நல்ல கலரு, கொடியாட்டு குட்டி.
ரைட். ஆ, இதை வாங்கி எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? எப்படி போட்ட காசை எடுக்கிறது, லாபத்தை எடுக்கிறது?
இது வந்து ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆ, போட்ட காசையும் லாபத்தையும் எடுத்துடலாமா?
ஆமாம், எடுத்துடலாம்.
எப்படி மேய்ச்சல்ல போட்டிருக்கீங்களா, கைத்தீவனம்?
மேய்ச்சல் தான், சீனரை போட்டு அரிசி
ம், இதை காயடிச்சு வளர்க்கணுமா எப்படி?
காய் அடிச்சு தான் வளர்க்கணும். காய் அடித்தா குட்டி இதை விட நல்லா முறுக்காயி பத்து பதினோரு கரையத்துக்கு விற்றுரும்.
ம், ஒரு டெக்னிக் சொல்லுங்களேன். இந்த ஆடு வளர்ப்புல இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நட்டம் இல்லாமல் பழச்சிக்கலாம் அப்படின்னு.
அதான் அரிசி பொட்டு மேய்ச்சல் இருந்தால் போதும், ஏதோ கதை ஓடிடும்.
ம் ம் மேய்ச்சல், வேற ஒன்றுமே வேண்டாம்.
வேறு எதுவுமே வேண்டாம்.
ரைட். ஏன்னா நிறைய பேர் கடையில் வாங்கி போட்டு லாபம் இல்லை லாபம் இல்லைங்காங்க, தீவனத்தை வாங்கி போட்டு.
இல்லை, எங்களுக்கு நாங்கள் நாலஞ்சு வச்சுருக்கோம் ஆடு, அதோட சேர்த்து போட்டு வளர்த்துக்கிறோம்.
ம் ம்
எனக்கே குட்டிக்கு நாலாயிரம் ரூபானா ஒரு நாலு குட்டி பதினாறாயிரம் ரூபா ஆச்சு. அதுக்காக.
செலவை குறைக்கணும்.
ஆமாம்.
அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சிலேருந்து வந்திருக்கேண்ணே.
கள்ளக்குறிச்சின்னா என்ன மாவட்டம்? கள்ளக்குறிச்சி தனி மாவட்டமா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம், தனி மாவட்டம்.
இந் கள்ளக்குறிச்சியிலேருந்து இங்கே எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்?
நானூற்றம்பது கிலோமீட்டர் வரும்.
நானூற்றம்பது. அப் அண்ட் டவுன் தொள்ளாயிரம் ஆயிருமே அப்போ.
கண்டிப்பாண்ணே.
எதில் வந்தீங்க? பஸ்லையா ட்ரெயினில்?
ட்ரெயின் ட்ரெயினில் வந்தோண்ணே வரக்குள்ள. ஆமாம்.
எது என்ன தேவை? நிறைய குட்டி பிடிக்கணும் வந்தீங்களா, கம்மியாக பிடிக்கணும் வந்தீங்களா, பார்க்க வந்தீங்களா?
குட்டிங்கண்ணே, குட்டி இப்போ பார்க்க வந்திருக்கோம். குட்டி ஐம்பது குட்டி பக்கம் தேவை.
சரி.
அதுக்கோசரம் இப்போ பார்க்க வந்திருக்கோம். எப்படி சந்தை நிலவரம் என்னென்னு பார்த்துட்டு போகணும் வரோங்க.
ம், அப்போ இன்னைக்கு இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த சந்தையும் பார்த்துட்டு போயிருங்க.
ஆ ஆமாண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாக எட்டயபுரம் சந்தையும் பார்த்து தான் போவோம்.
எட்டையாபுரத்தையும் நல்லா பேரம் பேசி கவனமாக வாங்குங்க.
கண்டிப்பாக. குட்டி இருக்கவங்க தொடர்பு கொள்ளலாம்.
குட்டி கிடக்குன்னா சரி, உங்கள் நம்பர் கொடுங்க.
ஆ நம்பர் சொல்லுங்க.
சொல்லுங்க.
Eight double two zero eight
Eight double two zero எட்டு ஒன்று ரெண்டு எட்டு Six zero.
One two eight six zero.
இந்த நம்பருக்கு குட்டி இருக்கிறவங்க அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க, அவங்க வாங்கிடுவாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம். பத்தாயிரம்.
ஆமாம்
முடிமண்ல இருந்து வந்திருக்கீங்க, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், வளர்ப்புக்கு தான் பிடிச்சிருக்கு, வாங்கிட்டேன்.
வளர்ப்புக்குன்னா சின்ன குட்டி வாங்குவாங்களே, நீங்க பெருசா வாங்கியிருக்கீங்களே.
இது நல்ல நல்லா இருக்கலாம்.
ரெண்டு பல்லு போட்டாப்ல.
ரெண்டு பல்லு இல்லை, போடல.
ரெண்டு பல்லு போடல. இது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி ரெண்டு. ஆமாம், ரெண்டு கொண்டு வந்தேன், கொடுத்தேன்.
சரி, ஓ ரெண்டை கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிட்டு போறியா?
இது பிடிச்சது, இது உடனே அவுத்தாச்சு.
சொல்லுங்க அண்ணாச்சி, குட்டி வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
குட்டி வாங்க வந்தோம் ஐயா.
ஆ, கையில மஞ்சள் பையோட வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ, குட்டியை வாங்கி பையில போட்டு கொண்டு போயிடலான்னு பார்த்தீங்களா? எப்படி?
இல்லை, ஆட்டோவில் வந்தோம்.
ஆட்டோவில் தான்.
ஆமாம்,
ரைட்டு. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளோ குட்டி வாங்கணும்னு?
ஒரு மூணு குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
மூணு.
ஆமாம்,
பெருசா சின்னதா செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு கோயிலுக்கு இங்கே வாங்கினா மாதிரி நல்லா வளர்த்தியாக இருக்கும்.
உங்க வாங்கி வளர்த்து கொண்டு போலான்னு பாக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. உள்ள எப்படி குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
குட்டி வரது இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. மழை நேரம் கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்கு. உள்ள போய் பார்க்கணும், அமைஞ்சா எடுத்துட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம், உள்ளே போய் பார்க்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா, தாங்கள் எந்த ஊரிலிருந்து வருகிறீர்கள்?
நம்ம அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
ஆமாம், ரெண்டு தான் வாங்கியிருக்கு.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? ரெண்டு.
ஆ இல்லை, ஆமாம், வியாபாரி வாங்கி விற்கிறாரு இப்போ.
போதுமா? இன்னும் வாங்கணுமா? வாங்கி இன்னும் கொண்டு அங்க அருப்புக்கோட்டை சந்தையில் விற்பீங்களா?
ஆமாம் ஆமாம், அருப்புக்கோட்டை எட்டாயிரம்.
ஆ ரைட்.
ஆ, இப்போ ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கிடா, ரெண்டு ஒரே ஆட்டு பிள்ளை.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஒரு தாய் பிள்ளையா? சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
அவங்க பதினாறு சொன்னாங்க, பதினாலு ஐநூறுக்கு வாங்கியிருக்கு.
சரி, பதினாறு சொன்னது ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் குறைச்சிருக்கீங்க. ஏன் அதுக்கு மேலே குறைக்க முடியலையா?
ஆமாம், அவ்வளோ குறைச்சிருக்கு. குறைக்கல குறைக்கல.
இதை கொண்டு போய் ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைச்சா கையில் கொடுத்துருவீங்க.
கிடைச்சா எட்டாயிரம் வரும்.
ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா? அப்படி ஆ, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு. கிடா கிடா மாதிரி கிடா மாதிரி.
இதுக்கு பால் போடணுமா இல்லை இற திங்குமா?
பால் பால் தான் பால் தான். மாட்டு மாடு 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 கிடக்கு.
பால்னா உங்களுக்கு ஆடு கிடக்கா மாடு கிடக்கா? மாட்டுப்பால். வீட்டில் மிச்சம் கிடக்கிற பாலை கொடுத்து வளர்த்தலான்னு பாக்கிங்க.
மாட்டு பால். ஆமாம் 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 ஆமாம்.
ஏன் கொஞ்சம் பெருசாக செலக்ட் பண்ணா என்ன?
பெருசானா மாட்டில் பால் கிடக்குல, அதனால் குட்டி பொடிசானா ரெண்டு ரூபா தானே, பெருசுனா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு வேணும்.
சரி சரி, இது ரெண்டு ரூபா தான்.
அதனால் ஆ ரெண்டு ரூபா தானே.
அப்போ சொன்னது
சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா குறைச்சிருக்கு.
ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க. இந்த மாதிரி அப்போ மாடு வளர்க்குறவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி குட்டியை வாங்கி வளர்க்குறாங்களா, அது லாபம் தானா?
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி பால் விற்கிறத விட இந்த குட்டியை போட்டு வளர்த்தா லாபமா?
ஆ லாபம் தான் லாபம் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், லாபம் தான்.
ஆ, லாபம் தான்.
ஆ.
பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை பாளை பாளையஞ்செட்டிக்குளம்.
செட்டிக்குளம் பாளையங்கோட்டை. ரைட். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு. ரெண்டும் ஆடு செனையா இருக்கா குட்டியை பிரிச்சிருக்கா?
ஒன்று செனை, ஒன்று ரெண்டு ரெண்டு செனை தான்.
இது இது செனையா? இது எத்தனை மாசம் செனை இருக்கும்?
இது ஒரு
அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது
வியாபாரி சொன்னது நாலு மாதம்.
நாலு மாசம் செனை.
ஆமாம், பல்லு ஆறு பல்லு,
பல்லு ஆறு பல்லு. அதை சொல்லுங்க அவங்கள.
அது நாலு பல்லு.
நாலு பல்லு. செனையா குட்டி இல்லையா?
செனை தான் செனை தான்.
செனை தான். எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க? அங்கிருந்து ஏன் இங்கே வந்து வாங்குனீங்க?
வழக்க வழக்க சரியில்லை, இது கொஞ்சம் வேலையாடு வேணும்னு வந்தோம்.
ஆ, சரியில்லை, வாங்கணும்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இதை வாங்கினா லாபம் இருக்குமா இல்லை ஆசைக்கு வாங்குறீங்களா?
நான் வழக்கம் வழக்கம்
என்ன விலைக்கு முடிஞ்சது? பதிமூணு. இது பதிமூணு பதினஞ்சு.
பதினஞ்சு.
அப்பா முப்பதாயிரத்தை நெருங்கிட்டா என்ன? ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது பிரியா?
ரெண்டும் சேர்ந்து பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி ரெண்டும்.
ரெண்டுமே கடா குட்டி, பதினாலாயிரம்.
ஆ, பதினாலாயிரம்.
பரவாயில்ல. சரி ரைட். காயடிச்சு வளர்க்கணுமா எப்படி?
காயடிச்சு வளர்க்கணும்.
ஆ ராஜனா, ம் இன்னைக்கு மேக்கப் போடாம வந்திருக்காரு, எப்படி எடுக்க?